வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. Kanchipuram மாவட்டத்தில் ஒரு புள்ளி விவரம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்தியா முழுவதும் புள்ளி விவரம் எடுத்திருக்கிறாங்க. அதில் kanchipuram மாவட்டம் தான் முதலிடம் அப்படிங்கிற செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். எதுலன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் மீறிய உறவு, கள்ள காதல், கள்ள உறவுல kanchipuramத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தான் அதிகமாக கள்ள உறவு வச்சிருக்காங்களாம். இந்த புள்ளி விவரத்தை ஒரு டேட்டா அனலிஸ்ட் மாதிரி கஷ்டப்பட்டு சில நபர்கள் எடுத்திருக்கிறாங்க. அதை ஏதோ எடுத்து அதை வெளியிட்டு இந்த செய்தியை நமக்கு சொல்கிறாங்க. kanchipuramத்தில் கள்ள உறவுல அதிகம் இருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரம் எடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி எடுத்தாங்கன்னா, ஏதோ ஆஷ்லி மண்டின் ஏதோ ஒரு டேட்டிங் ஆப்பாம். இந்த ஆப்பை அதிகம் பயன்படுத்துகிறவங்க kanchipuram மாவட்டமாக. ஸோ அப்போ kanchipuram மாவட்டம் தான் கள்ள உறவில் முதலிடம் அப்படின்னு. முதலில் இதில் 2-3 விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அது என்ன கள்ள உறவு அப்படிங்கிறத இவங்க எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ இது கள்ள உறவு நல்ல உறவுங்கிறத டிஃபைன் பண்ண ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இருக்காரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இவங்க ஒருத்தன் வந்து ஒருத்தவங்களுடைய உறவு, ஆண் பெண், இவங்களுடைய தனிப்பட்ட உறவு, பாலியல் அந்தரங்க குறித்து ஒருத்தன் தீர்மானிக்கிறான். நீ நல்ல உறவு வச்சிருக்கப்பா, நீ கள்ள உறவு வச்சிருக்கப்பா, நீ திருமணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணப்பா, நீ திருமணத்துக்கு அப்புறம் தப்பு பண்ணப்பா, நீ எப்பயும் தப்பு பண்ணலப்பா, நீ லைட்டாக மனசால மட்டும் அந்த பொண்ணை தப்பாக நினச்ச, நீ லைட்டாக அதை பார்க்கணும்னு நினச்ச ஆனால் தப்பு செய்யலை, நீ உடல் ரீதியாக வச்சுக்கிட்ட, நீ மனசு ரீதியாக வச்சுக்கல ஆனால் உடல் ரீதியாக வைக்க ட்ரை பண்ண, இப்படி எல்லா விதமான அளவுகோல்லையும் இவங்க புள்ளி விவரம் எடுத்துட்டாங்க. பெரிய புள்ளி விவரம், பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துட்டாங்க. இந்தியா முழுக்க இந்த வேலையை செய்கிறாங்களாங்க. இந்த ஆப்பை யார் யார் பயன்படுத்துகிறாங்கிறத கண்டுபிடிச்சி அது ஒரு புள்ளி விவரமாக அதை அந்த நாட்டு மக்கள் உடனே தெரிஞ்சுக்கணுமா. யார் கள்ள உறவில் இந்தியாவில் நம்பர் 1, இந்தியா லெவலில் நடைபெறுகிற ஓட்டப்பந்தயத்தில் நம்பர் 1, நீச்சல் போட்டியில் நம்பர் 1, சர்வதேச ஒலிம்பிக் போட்டியில் நம்பர் 1 யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி இதை ஒருத்தன் ஒரு வேலையாக செஞ்சு இது ஒரு குரூப் டீமே செயல்பட்டு கள்ள உறவில் யார் நம்பர் 1, தமிழ்நாடு தான் நம்பர் 1, அதுவும் kanchipuram தான் நம்பர் 1 கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நீங்களாம் யாருடா கள்ள உறவை வரையறுக்கிறதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்கா? நீங்கள் அந்த படிப்பு படிச்சிருக்கீங்களா? கள்ள உறவு வைப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் படிச்சிருக்கீங்களா? இதுதான் கள்ள உறவு, இது நல்ல உறவு அப்படின்னு டிஃபைன் பண்ணுறதுக்கு எதுவும் கிளாஸ் போய் படிச்சிருக்கீங்களா? இது எப்படா கண்டுபிடிப்பீங்க? இல்லை இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? கள்ள உறவு நல்ல உறவு இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரு பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணுறா, அவனை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் வீட்டில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு வச்சது கள்ள உறவா? சரி, புருஷன் சரியில்லை, இன்னொருத்தன் லவ் பண்ணுறான், அவனை விட்டுட்டு இந்த பொண்ணு இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இவனோட வந்துடுது, இது நல்ல உறவா கள்ள உறவா? இல்லை சகிச்சுக்கிட்டு புருஷனே மனைவியே புருஷன் தான், தாலி தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு ஒருத்தி வாழ்றான், இது நல்ல உறவு ப்ளஸ் கள்ள உறவா? என்ன என்ன கணக்கில் வரும்? இதே மாதிரி புருஷனை வச்சுக்கோங்க, அவன் பழைய காதலியோட பேசுகிறான், அது நல்ல உறவா கள்ள உறவா? இல்லை அவங்க உறவு வச்சுக்கிறாங்கிறது எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க? எல்லா லாட்ஜு எல்லா ரூம்லேயும் பெட்ரூம் கடியில் படுத்துக்கிருப்பீங்களா? படுத்து கணக்கெடுத்துகிட்டே இருப்பீங்களா? இவர்கள் தப்பான உறவு வைத்திருக்கிறார்கள்னு எல்லார் வீட்டு பெட்ரூம்குள்ளேயுமே படுத்துக்குவீங்களா? பாத்ரூம்குள்ளேயும் போய் உட்காந்துக்குவீங்களா? ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் இல்லாமல் எல்லார் பாத்ரூம்குள்ளேயும் பெட்ரூம்லேயும் உட்காந்து பக்கத்துல நோட் எடுத்துகிட்டே இருப்பாங்களாம். கள்ள உறவு வைத்து கொண்டு இருக்கிறார்கள், உறுதி செய்யப்பட்டு விட்டது. kanchipuram மாவட்டம்.
டெல்லி குர்கான் அருகில் நடைபெற்று கொண்டிருக்கிறது கள்ள உறவு. இதெல்லாம் நீங்கள் உறுதி செய்வீங்களா? எப்படி ஒரு டேட்டிங் ஆப்பில் சேட் நடக்குதான், அதில் இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு கள்ள உறவு வைத்திருப்பார்களாம். சரி, இந்த டேட்டிங் ஆப்புன்னு ஒன்று, இந்த ஆப்புங்கிற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல உறவு கள்ள உறவெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஃபோன் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நல்ல உறவு கள்ள உறவு, திருமணத்தை மீறிய உறவு மீறாத உறவுலாம் இருந்துச்சா இல்லையா? புருஷன் 4-5 பேரை வச்சுக்கிறத பெருமையாக சொல்கிற சமுதாயமாக இருந்ததா இல்லையா? புருஷன் வப்பாட்டி வச்சிருக்கிறத பெருமையாக சொன்ன குடும்பம் இருந்துச்சா இல்லையா? எங்கள் தாத்தாக்கெல்லாம் 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டின்னு சொன்ன குடும்பங்கள் தானே. 2-3 எங்கள் அப்பா வச்சிருந்தாரு அப்படிங்கிறத பெருமையாக சொல்கிற கூட்டம் தானே. இதெல்லாம் இந்தியா முழுக்க இருந்துச்சே, இதெல்லாம் என்ன உறவில் வரும் அதெல்லாம்? அப்போ என்ன கான்செப்டில் நீ கள்ள உறவுங்கிறத சொல்கிற? ஃபோன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கள்ள உறவை கண்டுபிடிச்ச? இப்போ ஏதோ ஆப்பை வச்சு கண்டுபிடிக்கிற. ஃபோனு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, லேண்ட்லைன் ஃபோனே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எதை வச்சு நீ கள்ள உறவை முடிவு பண்ணுவ? இந்த ஊரில் தான் அதிகம்னு. அப்போ இதில் ஒரு அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டை kanchipuram த்தை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தான் பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் கல்வி, பெண்கள் முன்னேறுவது இது எல்லாமே அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால தமிழ்நாட்டில் பெண் சுதந்திரம், பெண் கல்வியை இந்த பொம்பளைகள்லாம் வேலைக்கு அதிகம் போகிறாங்கல்ல, இந்த பெண் சுதந்திரம் அடிக்கடி பேசுகிறாங்கல்ல, பெண்கள்லாம் பாலியல் உரிமை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி உருப்படும்? அதெல்லாம் அந்த காலத்தில் பொம்பளைங்க வீட்டை விட்டு தாண்டாதுங்கப்பா. எங்கள் வீட்டெல்லாம் பொம்பளையெல்லாம் 6 மணிக்கு மேலே வெளியே போக மாட்டாங்க. பின்ன இப்படி சிரித்து பேசுகிறாளுங்க ஆம்பளைகிட்ட. இந்த கூட்டம், இந்த மைண்ட் செட் இருக்குல்ல, இது தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு சிந்தனைக்கு எதிரான ஒரு கூட்டம். அதனால தமிழ்நாட்டை கேவலப்படுத்தணும். அப்புறம் இந்த பொண்ணு ஒரு லேடி மாட்டுச்சே, தான் பிள்ளைய வந்து கொலை பண்ணிட்டு, பெத்த பிள்ளைய கொலை பண்ணிட்டு ஒரு யாரோ பிரியாணி கடைக்காரனோட ஓடி போயிருச்சுன்னு ஒரு செய்தி பரப்பி அந்த அம்மாவுக்கு பண்ண ஆயுள் தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தா kanchipuram பக்கம் குன்றத்தூர். ஸோ இவங்க உடனே இப்போ இந்த நியூஸை வச்சு தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்தணுங்கிறக்காண்டி இப்படி ஒரு செய்தி. அப்போ இந்த கள்ள உறவு அப்படிங்கிற விஷயங்களை இவங்க எதை வச்சு டிஃபைன் பண்ணுறாங்க? இந்த டேட்டிங்கில் சேட் பண்ணுறதை வச்சா? அதில் kanchipuram அதிகம்னா அப்போ kanchipuram தான் கள்ள உறவு அதிகமாக? டெல்லி, கல்கத்தா, மும்பையை மிஞ்சியது தமிழ்நாடு, kanchipuram எல்லாவற்றையும் டாப் அப்படின்னு நியூஸை போட்டு அது ஒரு பெரிய அனலைஸ் மாதிரி போடுறாங்க. பெரிய பகுப்பாய்வு இது, திறனாய்வு செய்யக்கூடிய விஷயம் இது. நாட்டில் இன்னைக்கு வரையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. இன்னைக்கு வரை பிற்படுத்தப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு நடுவண் அரசுல, ஒன்றிய அரசுல முக்கிய பொறுப்புல இருக்காங்கிறது கணக்கு கிடையாது, புள்ளி விவரம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி குறிப்பிட்ட ஒரே ஒரு சாதிக்காரன் மட்டும்தான் 100க்கு 99 பேர் இருக்கிறான். மீதி உழைக்கின்ற பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், முஸ்லீம், தலித்து, பழங்குடியினர் யாருமே அங்கே இல்லை. அப்போ முக்கியமான RAW மாதிரி ரா உளவு பிரிவுகளில் ஃபுல்லாக பிராமின்ஸ் மட்டும்தான் இருக்கிறான், மற்ற சாதிக்காரன் யாருமே இல்லைன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இந்த புள்ளி விவரங்களை கணக்கெடுக்க முடியல. பீகாரில் கேட்குறான், கர்நாடகாவில் கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் கேட்குறாங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்னு. இந்த மாதிரி உருப்படியாக மக்கள் சமூக நீதி அடிப்படையில் பாதிக்கப்படுறவன், வாய்ப்பு கிடைத்தவர், வாய்ப்பு கிடைக்காதவர்னு இடஒதுக்கீடுக்காக ஒரு புள்ளி விவரத்தை எதிர் எடுக்க முடியல.
கேட்டால் அதில் 1008 பிரச்சனை இருக்குது, இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிடுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தடுக்குது, மோடி ஒத்துழைக்க மாட்டார், மோகன் பகவத் மறுப்பாருன்னு 1008 பிரச்சனை. ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் தனியாக எங்கெங்கே போகிறாங்க, என்னென்ன ரகசியமாக பேசிக்கிறாங்க, பாத்ரூமில் என்ன பண்ணுவாங்க, பெட்ரூமில் என்ன பண்ணுவாங்கன்னு அவங்க அடுத்த வீட்டு பெட்ரூமில் போய் படுத்துக்கிட்டு இந்த கேவலமான வேலையை பார்த்து புள்ளி விவரம் பண்ணியிருக்காங்க. ஏதோ டேட்டிங் ஆப்லேருந்து எடுத்து இதை ஒரு செய்தியாக எல்லாரும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்திக்கு பின்னால் ரொம்ப மோசமான அரசியல் இருக்குது. இது பெண் கல்வி, பெண் சுதந்திரம், பெண்கள் வேலைக்கு போவது, பெண்கள் 4 பேர்கிட்ட பேசுறது, எல்லாவற்றையும் சந்தேகப்பட வைப்பது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, வட இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா கள்ள உறவு கள்ள காதலே இல்லை. டேய், அங்கே வளர்ச்சியே இல்லையடா, எதுவுமே இல்லையடா. அவன் என்ன சொல்றான், வட இந்தியா மாதிரி பொம்பளைகளை வந்து 10 கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுக்க மட்டும் வச்சுக்கோங்கிறான். ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசத்துலையும் இந்த பெண்கள் வந்து தலைக்கு மேலே வச்சுட்டு போவாங்கல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் போவாங்களா? போக மாட்டாங்க. அவன் சிஏ படிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டு பொண்ணு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிச்சுக்கிட்டு இருக்கு, எம்காம் படிச்சுக்கிட்டு இருக்கு, லாக் முடிச்சுக்கிட்டு இருக்கு, ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் கிளம்ப போறேங்குது, இஸ்ரோவில் ஜாயின் பண்ண போறேங்குது. இது தமிழ்நாட்டு பொண்ணு. இதை வந்து இந்த படிப்பு, பொண்ணுங்களுடைய வேலை, வளர்ச்சி, இதை தடுக்கிறதுக்கு தான் இவன் வந்து இன்னைக்கு பொண்ணுங்க மேலே இந்த கள்ள உறவு, கள்ளக்காதல் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிம்பங்களை கட்டமைச்சு புள்ளி ஓரத்தை கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. kanchipuram த்தில் தான் அதிகம். kanchipuramங்கிறது எப்பேற்பட்ட ஊர். இந்தியான்னு ஒரு நாடு உருவாவதற்கு முன்னாடியே காஞ்சிக்குன்னு ஒரு அடையாளம் உண்டு தெரியுமா? இந்தியாங்கிற இந்த துணைக்கண்டம் இப்போ மேப் உருவாயிருக்கே, இதற்கு முன்னாடியே kanchipuramத்துக்கும் சீனாவுக்கும் உறவு உண்டு. வந்தாரே சீனா ஜிஜி பிங்கு மாமல்லபுரத்துக்கு தானே வந்தார் கடற்கரைக்கு. kanchipuramத்துக்கும் அதுக்கும் உண்டு, பௌத்தத்துக்கும் kanchipuramத்துக்கும் தொடர்பு உண்டு, சமணத்துக்கும் kanchipuramத்துக்கும் தொடர்பு உண்டு. எப்பேற்பட்ட ஊரு kanchipuram. சீன பட்டுன்னு சொல்ல சில்க் ரூட்டுன்னு வாங்க, சீன பாதைங்க வாங்க. அந்த பாதை kanchipuram கடற்கரையில் வந்து தான் முடியும். kanchipuramத்துக்கும் சர்வதேச அரசியலுக்கும் எவ்வளோ தொடர்புடைய நகரம் காஞ்சி. இப்போ அறிஞர் அண்ணா பிறந்த ஊர், எவ்வளவோ பட்டு நெசவுலேருந்து எவ்வளோ பெருமை பெற்ற ஊர் kanchipuram. இன்னைக்கு kanchipuram கள்ளக்காதலில் முதலிடமா. ஒவ்வொரு kanchipuramத்தில் ஒவ்வொரு வீட்டு கதவையும் திறந்து திறந்து பார்த்தாங்க. பொம்பளைங்க யாரோட இருக்கிறாங்க, புருஷனா யாரோடமா இருக்கிற, புருஷன் தானா, கன்ஃபார்மா அப்படின்னு இவன் கன்ஃபார்ம் பண்ணான். இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், அருவருப்பு, எவ்வளோ பெரிய ஆபாசம். இதை எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறது? இதையெல்லாம் ஒரு செய்தின்னு ஒருத்தன் பரப்புறான். kanchipuramத்தில் கள்ளக்காதல் கண்டுபிடிச்சிட்டாயலாம். நல்ல காதல் கள்ளக்காதல் தீர்மானிக்க நீ யார்ரா? ஒரு பொண்ணு கண்ணகியா மாதவியா சீத்தையா நீ ஏன் வரையறுக்கிற? கண்ணகிக்கான வரையறை என்ன, சீத்தைக்கான வரையறை என்ன? ஒரு பொண்ணு வந்து புருஷன் வந்து தீக்குளிக்க சொன்னால் தீக்குளிக்கணும். அப்படிதான் உங்கள் வீட்டில் பொண்டாட்டியா அக்கா தங்கச்சிலாம் இருக்குது. நீ உங்கள் வீட்டு அக்கா தங்கச்சி பிள்ளைகளாம் சீத்தை போய் தீக்குளினா தீக்குளிச்சிரும். மண்ணெண்ணெய் இல்லைன்னா அப்படி உங்கள் வீட்டில் உள்ள பத்தினி பார்த்தோன்னே தீப்பற்றி எரிஞ்சிரும். நீ வந்து அடுத்த வீட்டு பொம்பளை யாரோடலாம் இருக்கான்னு எழுதுற. இந்த வளர்ந்த இந்த 2025ஆம் ஆண்டு யுகத்திலையும் இவ்வளவு கேவலமாக கள்ள உறவு நல்ல உறவுன்னு எழுதிக்கிட்டு பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருக்கான். நான் கேட்குறேன், இந்த கள்ள உறவெல்லாம் ஏன்பா கரெக்டாக ஏழை பொண்ணுங்களை மட்டும் வருது?
இந்த சித்தால வேலை பார்க்குறவங்க, பூ கட்டுற லேடிஸு, இவங்களை பற்றி தான் பத்திரிகையில் வரும். இவரும் அவரும் நீண்ட நாட்களாக பழகி வந்தனராம். இவருக்கு திருமணமாகி ஏற்கனவே 2 வயதில் குழந்தை ஒன்று இருக்கிறதாம். இந்நிலையில் இருவரும் தனிமையில் இருந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது அப்படின்னு எழுதுவான். யாருன்னு பார்த்தா அந்த லேடி வந்து கோவிலில் பூ கட்டுறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டி சித்தால வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பெரிய பலம், பணபலமும் கிடையாது, அதிகார ஆள் பலமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி இப்போ அவங்கள பற்றி எழுதுனா கேட்க ஆளு கிடையாது. நீ என்னைக்காவது ஒரு தொழிலதிபர்களுடைய வீட்டில் நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களை பற்றி உன்னால் எழுத முடியுமா? கோடீஸ்வரங்க வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு எழுத முடியுமா? கள்ள உறவு, கள்ள காதல்ங்கிற வார்த்தை வருமா? சாதாரண சாமானிய மக்கள், உழைக்கின்ற மக்கள்னோன்னா அவ்வளோ கேவலம் அந்த பெண்களை பற்றி. சித்தாள் வேலை, ஆம்பளை வீட்டில் உள்ள அண்ணன் தம்பி சட்டையை போட்டுட்டு சித்தாள் வேலை பார்க்க அந்த சும்மாடை கட்டிக்கிட்டு மேலே மண் சட்டியை வச்சுட்டு உழைக்கின்ற பெண்களை அவ்வளோ கேவலமாக எழுதுறது. எப்படி இவன் கொத்தனாரோட லிங்கில் தான் இருப்பா, அப்படிலாம் இருந்தாதான்ப்பா கொத்தனார் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான், அதெல்லாம் நடக்காமல் எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள உறவை பற்றி எழுதுறது. நேரில் பார்த்த மாதிரி உட்காந்து பத்திரிகையில் எழுதுறது. இதோட மோசமாக எழுதுவாங்க, ஊட்டியில் காதல் ஜோடி தற்கொலை அப்படின்னு எழுதுவாங்க. உள்ள படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த லாட்ஜில் இவர்கள் தங்கியிருந்தனர், இவர்கள் தற்கொலைக்கு முன்பு பலமுறை உல்லாசம் அனுபவித்து வந்தனர் அப்படின்னு எழுதியிருப்பான். ஏண்டா அவன் செத்து புணமானதுக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த செய்தியே கிடைச்சிருக்கும். அவன் ரெண்டும் ஆள் காணா புணமானதுக்கு அப்புறம் தான் உனக்கு செய்தியே கிடைச்சிருக்கும். அதற்கு முன்னாடி லாட்ஜில் அவங்க உல்லாசமாக இருந்தாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? அப்போ இப்படி, ஏன்னா பெண்களுடைய ஒழுக்கம் குறித்து, பாலியல் ரீதியான அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து எழுதுனா நல்ல விற்பனை சரக்குது. லேடிஸோட உடம்பு, லேடிஸோட செயல்பாடுகள், ஒழுக்கம், இந்த கற்பு, இந்த மாதிரியே லிங்க் பண்ணி எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கற்புங்கிறதும் நல்ல மார்க்கெட்டு. அதே சமயம் விலை போயிட்டா, விலை மாதர்னு எழுதிட்டா அதுவும் மார்க்கெட்டு. ஒன்று பொண்ணு கற்பாக இருக்கணும், கற்பு அப்படிங்குவாங்க. அந்த கற்பு என்ன வரையறைன்னு கேட்டால் இப்போ வரையும் அவனுக்கு எதுவும் தெரியாது. 50% கற்பா, 100% கற்பா, லவ் பண்ணால் கற்பு போயிருமா, பேசுனா கற்பு போயிருமா, இல்லை மனசால சினிமா நடிகர்களாக நினைக்கிறாங்களே அப்போ கற்பு போகாதா? என்னடா வரையறை வச்சிருக்கீங்க ஆண் பெண் உறவுக்கு? ஆண் பெண் உறவுக்கு என்ன வரையறை வச்சிருக்கீங்க? உன் பார்வையில் நல்ல உறவு, அந்த பொண்ணு பார்வையில் கள்ள உறவா? அந்த பொண்ணு பார்வையில் உன்னைய கள்ள உறவா பார்க்குமே, உன்னைய ஒரு காட்டு மிராண்டியா பார்க்குமே. அப்போ கள்ள உறவுங்கிற வார்த்தையவே இப்போ நான்லாம் ஊடகத்துறையில் இருக்கும்போது அந்த வார்த்தையவே தவிர்ப்பேன். நான் டெஸ்கில் போய் சொன்னால் கூட அந்த கள்ள உறவு கள்ள காதல்னு எழுதுவேன். உங்களுக்கு தெரியுமா கள்ள உறவா கள்ள காதலான்னு? ஒரு பெண்ணு கணவன்கிட்ட இருந்து பிரிஞ்சிருப்பா, இன்னொருத்தனை திருமணம் பண்ணிக்க அவங்க நினச்சிருப்பாங்க, சட்டத்தில் அதற்கு இடம் இருக்குது. அப்போ கணவனை விட்டு பிரிந்து அந்த பெண்ணோட அந்த ஆணுடன் அவங்க பழகும்போது இவன் பார்வையில் அது கள்ள உறவு. இவன் அவன் புருஷ பொண்டாட்டியாச்சே, இவன் அப்போ இவங்க கூட சுத்துறா அப்படி எழுதுவான். நான் என்ன கேட்குறேன், இது உனக்கு தேவையில்லைங்கிறேன். ஒரு ஆண் பெண் இரண்டு பேருடைய சம்மந்தப்பட்ட விஷயம். தன் மனைவியை பற்றி பிரச்சனை வந்தால் அது கணவன் பார்த்துக்கிட்டோம், கணவனை பற்றி ஒரு பிரச்சனை வந்தால் மனைவி பார்த்துக்கிட்டோம். இரண்டு பேர் பிரச்சனையை தீர்த்துக்க குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்குது, ஃபேமிலி கோர்ட். நானோ நீங்களோ அதை பற்றி பேசவே கூடாது. அடுத்தவங்க வீட்டில் கள்ள உறவு நல்ல உறவு இதை பற்றி பேசுவதே வந்து அசிங்கமான விஷயம், ஆபாசம், அவமானம். கள்ள உறவு நல்ல உறவு இதை எப்படி நீ எப்படி தீர்மானிப்ப?
டைவர்ஸ், விவாகரத்து போன்ற விஷயங்கள் குறித்து இங்கே என்ன நம்ம என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம்? திருமணங்களை ஆடம்பரமாக கொண்டாடுற நம்ம டைவர்ஸை பாவமாகவும் ஐயோ நடந்துடக்கூடாதுன்னு பார்க்குறோம். திருமணம், விவாகரத்து ரெண்டையும் இயல்பான விஷயமா ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ண போகிறாங்க. ஏன் இந்த பார்வை வர மாட்டேங்குது? டைவர்ஸ் அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்கும்போது அந்த பொண்ணை பஜாரியாகவும், ஓ வச்சு வாழ தெரியலங்கிறதும், ஓ வாழ வட்டியாக இருக்க போறியா நீ கேட்குற அந்த விஷயங்கள் தான் இந்த மாதிரியான உறவுகளுக்கும் போகுது. நீ திருமண உறவை முறிக்கிறதை இயல்பானதாகவும் ஆக்க மாட்டேங்கிற, அது குறித்தும் ஒரு சரியான புரிதல் இல்லை. அப்போ எது கள்ள உறவு எது நல்ல உறவுங்கிறதுக்கு உனக்கு புரிதலும் கிடையாது, பார்வையும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நீ ஒரு கணக்கெடுப்பு புள்ளி விவரம் எடுத்து இந்த ஊரை சேர்ந்தவன், இந்த நாட்டை சேர்ந்தவன், இந்த மொழியை பேசுறவன் கள்ள உறவுங்கிறிய, உன் மேலே வழக்கு போட்டா என்ன? எங்க தமிழ்நாட்டை எங்க kanchipuram த்தை பற்றி இவ்வளோ கேவலமாக எழுத உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எந்த அடிப்படையில் கள்ள உறவுங்கிற? எந்த பெண்களை கள்ள உறவுங்கிற? கணவனை பிடிக்காம பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க அந்த பெண்கள். டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். என் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் இன்னொரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்க போறேன், சட்டத்தில் இடம் இருக்கு, அவன் வாழ போறான். உனக்கு என்ன பிரச்சனை? நீ எப்படி அந்த டேட்டிங் ஆப்பை அவன் பயன்படுத்தி இருக்கலாம், அவங்க பேசிக்கிட்டு இருக்கலாம், உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க கணவன் மனைவி தானான்னு நீ எதுக்கு அந்த வேலையை பார்க்குற? இந்த மார்கழி மாதம் நாய்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், அதை 4-5 பேர் கல்லை விட்டு எரிஞ்சு விரட்டிக்கிட்டு இருப்பான். அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கும். ஒரு கல்லை விட்டு எரிஞ்சிட்டு அதில் ஒரு கொடூர சைக்கோக்கள் இருப்பாங்க, நாயை கல்லை விட்டு எறிகிற குரூப். நான் மார்கழி மாதம் நாயை, அது மாதிரி குரூப்பு தான் இவங்க. எந்த வீட்டில் எந்த பெண்ணு என்ன பண்ணுறா, பீச்சில் எந்த பொண்ணு எந்த பையனோட உட்காந்துருக்கா, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானா, ஏன் அவங்க பீச்சில் இந்நேரம் உட்காந்துருக்காங்க, அது உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ உனக்கு ஏன் புத்தி இப்படி போகுது? இந்த வளர்ந்த காலகட்டத்தில் இது எங்கேருந்து வருதுன்னா, பொண்ணுங்க வெளியே போனால் கெட்டு போயிடுவாங்க, பொண்ணு காலேஜ் போனால் கெட்டு போயிடுவா, பொண்ணு வேலைக்கு போனால் கெட்டு போயிடுவாங்கிற அந்த பழைய புராணங்கள்ல இருந்து வருது. பழைய புத்தி மண்டையில் இன்னைக்கு படித்து பெண்கள் வந்ததுக்கு அப்புறமும் அந்த பொது புத்தி, பெண்கள் இப்படித்தான் இருக்கணும், 10 வயசுக்குள்ள அவளை கல்யாணம் பண்ணி தந்துடணும், குழந்தை திருமணம் பண்ணி தந்துடணும், புருஷன் செத்தா அவளும் செத்துடணும், புருஷன் செத்ததுக்கு அப்புறம் அவளுக்கு விதவை மறுமணம் பண்ணி வைக்கக்கூடாது, இப்படிங்கிற அந்த பழைய புத்தி இருக்குல்ல, இதை சட்டம் போட்டு நம்ம தடுத்துட்டோம். சட்டத்தின் அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கான மறுமண உரிமை, விதவை மறுமணம், கணவனை விவாகரத்து செய்துட்டு பண்ணக்கூடிய உரிமை எல்லாத்தையும் நம்ம கொடுக்குறோம். ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு சட்டத்தில். ஆனால் மனித மனம் அதை இன்னும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. இன்னும் அவன் வந்து பழமையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி கள்ளக்காதல் கள்ள உறவுன்னு கேட்டால் அவனுக்கு அது சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னொரு வீட்டு பொம்பளையை பற்றி, அவன் கூட போயிட்டாளா, அப்படியா, அவன் அப்படித்தாப்பா அப்படின்னு உட்காந்து அந்த பழைய பெருசுக பேசுகிற அந்த திண்ணை பேச்சு மாதிரி அந்த இழிவான கூட்டம் தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த கள்ளக்காதல், இந்த கள்ள உறவு இது போன்ற செய்திகளுக்கு முக்கியத்துவம் தராதீங்க. இதுக்கு வியாபாரம் பெருகுதுங்கிறனால தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் அவங்க அதிகம் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இதில் ஒரு அரசியல் இருக்கு. இங்கு பெண் விடுதலை அதிகம் பேசுகிற தமிழ் மண், பெண்கள் அதிகம் படிக்கின்ற இந்த தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்தணுங்கிற ஒரு வட இந்திய அரசியலும் இதில் இருக்கு. ஏன்னா வட இந்தியாவில் கள்ளக்காதலே இல்லையா, கள்ள உறவே இல்லையா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா. இதை இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி தான் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தலித்துகளுக்கு அதிகம் படுகொலை. தமிழ்நாட்டில் தான் ஆணவ படுகொலை நடக்குது. தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. எல்லாருமே அறவைக்காடாக இருப்பாங்க. தமிழ்நாட்டை தாண்டி போனால் தான் அங்கே பெண்கள் என்ன பாடுபடுறாங்க, தலித்துகளுக்கு என்ன அங்கே உரிமை மறுக்கப்படுது, அங்கே மனித உரிமைனா என்னன்னு தெரியும். வட இந்தியாலாம் போக போக உங்களுக்கு தெரியும். அப்போ இவ்வளோ முன்னேறிய மாநிலத்தை எப்படியாவது கல்லெறிந்து உடைக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வலதுசாரி மனநிலை தான் தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி kanchipuram த்தை கேவலப்படுத்தி இங்கே கள்ளக்காதல் இருக்குது, கள்ள உறவு இருக்குன்னு இவங்களா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரம் இருக்குது. நீ புள்ளி விவர புலியாக இருந்தால் ஒன்றிய அரசில் எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் பதவிக்கு வந்திருக்கிறாங்க, ஏ கிரேடில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பளத்தில் எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்திருக்காங்கன்னு கணக்கெடுப்பிடு. பெண்கள் எத்தனை அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க இந்திய அளவில் நெடு. அப்போ தமிழ்நாடு எத்தனாவது இடம்னு சொல்லி பார்ப்போம். பெண்கள் எத்தனை பேர் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க, PhD முடிச்சிருக்கிறாங்க, அது எந்த மாநிலத்தில் அதிகம், எந்த மாவட்டத்தில் இருந்து. இந்த மாதிரி எடுத்தேன்னா அந்த புள்ளி விவரம் ஆரோக்கியமான புள்ளி விவரம். இப்போ இந்த அபிராமின்னு ஒரு பொண்ணு இந்த பெத்த பிள்ளைகளை கொன்னுட்டு போச்சுல, அது எல்லாருக்கும் ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம எல்லாருமே குழந்தைய கொன்னுட்டு நீ போகிறதா இருந்தால் போய் தொலைய வேண்டியதானே, அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே, அதுக்கேமா பிள்ளைகளை பால் வச்சு விஷம் வச்சு கொடுத்த அப்படின்னு நம்ம எல்லாருமே திட்டிகிட்டு இருக்கோம். இந்த சைக்காலஜியை யூஸ் பண்ணிக்கிட்டு இதான் சாக்குன்னு பெண்களை இழிவுபடுத்திடணும், கள்ள உறவு அது இதுன்னு சொல்லி அதை ஒரு இழிவுபடுத்திடணுங்கிற அந்த வக்கிர பொது புத்தியிலேருந்து தான் இப்படிலாம் இவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கள்ள உறவு நல்ல உறவுன்னு சொல்கிறவன் எல்லாருமே 90% பொய் தான். இந்த விஷயத்தை ஒருத்தன் நிரூபிக்கவே முடியாது. இவன் லேடிஸ் விஷயத்தில் தப்பு பண்ணிட்டான், இவன் இந்த ஆம்பளை விஷயத்தில் தப்பு பண்ணிட்டான்னு இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு மனிதனை நீங்கள் எடை போட ஆரம்பிச்சிங்கன்னா யார் வேணாலும் இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம். இவன் இப்படி தான், இவன் அந்த பொண்ணை இது பண்ணிட்டான், அந்த பொண்ணு அவள் அப்படி வேலைக்கு போகிறேன்ட்டு அப்படி இப்படி, இந்த காட்சி பேசார குரூப் கூட்டம் தான். அதனால் உலகத்திலேயே நிரூபிக்கப்பட முடியாத விஷயம் இதுதான். அதனால் இதில் இந்த முயற்சியில் ஈடுபட்டு நாங்கள் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தோமா, அது சொல்லுவாங்க தெரியுமா, நீ தான் விளக்கு பிடிச்சி பார்த்தியான்னு ஒரு முறை இந்த பயில்வான் ரங்கநாதனை ஒரு நடிகை போய் அடிக்க போச்சு, நீ பார்த்தியாடா விளக்கு பிடிச்சி பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி போய் அடிக்க போயிடுச்சு. அது மாதிரி தான் இந்த வேலையை பார்க்குறீங்களே, நான் அந்த லேடி கேட்ட மாதிரி தான் கேட்குறேன், விளக்கு பிடிச்சி நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த மாதிரியான அருவருப்பான ஆபாசமான விஷயங்களை வெட்டிட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்துகின்ற அவர்களுடைய முயற்சியை நீங்கள் முறியடிக்கணும். இது மாதிரி செய்திகளை நீங்கள் புறந்தள்ளணும். இந்த டேட்டிங் ஆப்பு இதுலலாம் வந்துருச்சுன்னு சொல்லி இவங்க போகிற லிஸ்ட் இருக்குல்ல, இது ரொம்ப ஆபத்து. நாளைக்கு வந்து kanchipuram த்தில் அதிகரிப்பதற்கான காரணம் என்னன்னு உட்காந்து 10 பேர் டிபேட் நடத்திடக்கூடாது. அதுக்காண்டி தான் அதை சொல்கிறேன். நமது kanchipuram, நமது தமிழ் மண், நமது தமிழ்நாடு எல்லாவற்றிலும் முன்னணியில் இருக்கிறது. அதை இழிவுபடுத்தி அதை பார்த்து வயிறெறியக்கூடிய சில கூட்டம் தான் இந்த மாதிரி தமிழர்களை இழிவுபடுத்தி தமிழ் பெண்களை கேவலப்படுத்தி இந்த மாதிரியான விவரங்களை வெளியிட்டிருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.